மிட் 20ஸ்ல இருக்கிற ரெண்டு பொண்ணுங்க ஒன்றா சேர்ந்து கோவிட்-19 ஆரம்பித்த ஒரு பிஸ்னஸ்ல இருந்து இன்னைக்கு இப்போ கிட்டத்தட்ட 10 crores turn over எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? நானுமே நம்பலைங்க. ஆனா இது உண்மை. யார் இவங்க, அப்படி என்ன பிஸ்னஸ் பண்றாங்க, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றாங்க அண்ட் எப்படி 10 crore turn over எடுக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு episode of bucket and back ஸ்டோரியில நம்ம பார்க்கலாம். பெங்களூரை சேர்ந்த சிஸ்டர்ஸ் ரம்யா ரவி அண்ட் ஸ்வேதா ரவி, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஸ்டார்ட் பண்ண பிராண்ட் தான் RNR Donne biryani. Ramya Ravi யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தோன்னே அவங்க பெங்களூரை சேர்ந்தவங்க. ஸோ அங்கே இருக்கிற கிரைஸ்ட் யூனிவர்சிட்டியில் பிகாம் முடிச்சுட்டு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி போயிட்டு 3 months management கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க் பிளாசா ஹோட்டலில் இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு அவங்க ஃபேமிலி பிஸ்னஸ்லேயும் வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில். சொல்கிறதுக்கே வந்துட்டு ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இவங்க இவ்வளோ விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு சைமல்டேனியஸாக அடுத்தடுத்து அவங்க கண்டினியூஸாக பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் என்னதான் இவங்க ஃபேமிலி பிஸ்னஸ்ல இவ்வளோ இன்வால்வ் ஆகியிருந்தாலுமே அவங்க சிஸ்டர் ஸ்வேதா ரவி இவங்க தான் வந்துட்டு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க ஃபேமிலி பிஸ்னஸ்ல அப்படின்னு ரம்யா ரவி சொல்றாங்க. ஒரு பாயிண்ட்ல இவங்க வந்துட்டு ஃபேமிலி பிஸ்னஸ் மட்டும் பார்த்துட்டு இருக்காங்களே, இதுக்கு மேல வந்துட்டு நம்ம ஏதாவது டெவலப் பண்ணணும் அப்படின்ற தாட் வந்துட்டு ரம்யாவுக்கு வந்திருக்கு. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, இதை பத்தி ஸ்வேதா கிட்ட டிஸ்கஸ் பண்றாங்க. இந்த மாதிரி நம்ம ஏதாவது பண்ணணும், இதை தாண்டி வேற ஏதாவது நம்ம புதுசா ஏதாவது கொண்டு வரணும், ஃபேமிலி பிஸ்னஸ்னு தனியா இருக்குதான், பட் நமக்குன்னு தனியா ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்துட்டு ஒரு ஐடியா ஸ்ட்ரைக் ஆகியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பாட்டியோட ஃபேமஸ் நாட்டு ஸ்டைல் donne biryani யை வந்துட்டு நம்ம ஏன் ஒரு ஃபுட் பிஸ்னஸாகவே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணிருக்கு அவங்களுக்கு. இப்படி அவங்களுக்கு டக்குன்னு தோணுன ஐடியாக்கு அடுத்து என்ன தோணிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய அப்சக்கிள். ஒன்று என்னன்னா, ஆல்ரெடி மார்க்கெட்டில் வந்து நிறைய donne biryani பிராண்ட் இருந்துச்சு, நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருந்திருக்காங்க, அவங்களுமே வந்துட்டு ஹோம் டெலிவரிலாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க திருப்பி புதுசாக ஒரு donne biryani பிராண்ட் ஸ்டார்ட் பண்ணால் எப்படி அதை மக்கள் வரைக்கும் கொண்டு போய் ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு டவுட். செகண்ட் அப்ஸ்டிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிட்-19 பேண்டமிக் வந்துட்டு பீக்ல இருந்துச்சு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கர்ஃப்யூலாம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்து மக்கள் யாருமே வந்துட்டு ரெஸ்டாரண்ட்ஸ் போய் சாப்பிட்ற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை. இப்படி அப்ஸ்டிக்கல்ஸ் பற்றி மட்டும் யோசிச்சுட்டு இருக்கும்போது டிங்குன்னு அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளவுட் கிச்சன். சரி, கிளவுட் கிச்சன் மாதிரி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கஸ்டமர்ஸ் கிட்ட வரைக்கும் நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க நினைச்ச மாதிரியே ஒரே ஒரு கிளவுட் கிச்சன் ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்துட்டு அந்த ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கடைசியில் பார்த்தா ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் வீக்கே டோட்டல் செல் அவுட் ஆகியிருக்கு. அந்த அளவுக்கு அவங்களோட ரெசிபி, அதாவது அவங்க பாட்டியோட ரெசிபி வந்துட்டு பயங்கரமாக ரீச் ஆகியிருக்கு. ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இவங்களோட கிளவுட் கிச்சனை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்து இவங்க கிட்டத்தட்ட 14 கிளவுட் கிச்சன்ஸ் ஓப்பன் பண்ணி ஸ்விக்கி, ஜொமேட்டோ இவங்க கூடலாம் பார்ட்னர் பண்ணி டைப் வச்சு இன்னைக்கு வரைக்குமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் சொல்ல போனால் இவங்க வெறும் கிளவுட் கிச்சன் மட்டும் வச்சிருக்காம ஒரு ரெஸ்டாரண்ட்டுமே அவங்க தனியாக வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல RNR donne biryani அப்படின்னாலே ஒரு பிராண்டுன்ற மாதிரி ஆகிடுச்சு. அண்ட் இன்னும் ஷார்ட்டாக சுருக்கமாக கிளியராக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 lakhs invest பண்ணி கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்குமே அவங்க 10 crore turn over எடுக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவங்களோட திங்கிங் அண்ட் இவங்களோட மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. ஸோ இதுதான் RNR Donne பிரியாணிக்கு பின்னாடி இருந்த ஒரு கதை. அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட நான் உங்களை அடுத்த எபிசோட்ல சந்திக்கிறேன். Until then, tata, bye.
இப்போ ஏசோஸ்பெர்மியா அப்படின்னா நில் ஸ்பெர்ம் கவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்போது திருமணமாகி குழந்தைக்காக முயற்சி பண்ணும்போது பொதுவாக ஒரு வருஷத்துக்கு மேலே குழந்தை இல்லை அப்படின்னா பெண்கள் எப்படி ultrasound, whole abdomen scan, follicular study, hormone டெஸ்ட்லாம் எடுக்கிறவங்களோ அதே போல் ஆண்களுக்குமே வந்து செமன் அனாலிசிஸ் செக் பண்ணும்போது தான் இந்த கண்டிஷன் நமக்கு தெரிய வருது.
Okay.
So semen analysis அப்படிங்கிறது ஆண்கள் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டாக எப்போ வந்து செமன் எஜாகுலேட் பண்ணாங்களோ அதுலேருந்து ஒரு 2-3 டேஸ் கேப் கொடுத்து 3 to 5th டே, அதாவது தேர்ட்லேருந்து 5th டேக்குள்ளார அவங்க போய் சாம்பிள் கொடுக்கும்போது அதுலேருந்து ஸ்பெர்ம் கவுண்ட், ஸ்பெர்ம் மொட்டிலிட்டி எப்படி இருக்குது, ஸ்பெர்ம் மார்ஃபாலஜி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது. ஸோ ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து யூஸ்வலி நார்மல்னு பார்த்தீங்கன்னா 80 to 120 millions. நீந்தும் தன்மை ஸ்பெர்முடைய மொட்டிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 33%, அதாவது 100ல் 33 ஸ்பெர்மாவது நீந்தும் தன்மையில் இருக்கணும். ப்ளஸ் ஸ்பெர்மோட மார்ஃபாலஜி, உருவமைப்பு, ஹெட், நெக்கு, பாடி, டெய்ல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மைக்ரோஸ்கோப்பில் நம்ம ஸ்பெர்ம் பார்க்கும்போது அதனோட ஸ்ட்ரக்சர் தெரியும். ஸோ அதில் வந்து ரெட்டத்தலை, ஊசித்தலை, இல்லை வால் கட்டாக இருக்குது, மிட் பீஸ் டிஃபெக்ட் அப்படின்னா அது வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். அப்போது முழு உருவமாக இருக்கக்கூடியது 12% இருக்கணும் அப்படின்னு சொல்லி முந்தைய வருஷங்களில் சொல்லப்பட்டது. இப்போ ரீசெண்டாக 4% இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 100ல் 4 ஸ்பெர்மாவது ஃபுல் ஸ்ட்ரக்சர்டாக இருக்கணும்னா அந்த உருவம் தான் மனிதனோட தலை, மனிதனோட காலா, அந்த டெய்ல் எல்லாமே மாறப்போகுது இல்லையா?
ம்.
ஸோ அதில் ஏதாவது டிஃபெக்ட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனைகள்லாம் வரும். பட் நில் ஸ்பெர்ம் கவுண்ட் அப்படின்னா அவங்களுக்கு வந்து செமன் எஜாகுலேஷனில் சம்டைம்ஸ் வால்யூம் டோட்டலாக வந்து ஒரு 3 ml அல்ல சம்டைம்ஸ் 5 ml வருது அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து டோட்டலாக எஜாகுலேட் ஆனதே 1 ml கூட இருக்காது. சம்டைம்ஸ் 3 ml இருந்தால் கூட அதில் மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது வெறும் செமினல் ஃப்ளூயிட்ஸ் தான் இருக்கும். பட் ஸ்பெர்ம் கவுண்டே அதில் காணப்படாது. அப்போது ஒரு உயிரணு இருந்தால் தானே ஒரு குழந்தை நிற்கும்.
ஓகே.
அப்போது நில் ஸ்பெர்ம் கவுண்ட் ஏசோஸ்பெர்மியா அப்படின்னா சுத்தமாக ஸ்பெர்ம் கவுண்ட் இல்லாத ஒரு நிலை.
ஓகே. இது எதனால வருது டாக்டர்?
இப்போது ஸ்பெர்ம் கவுண்ட் நில் அப்படிங்கிறது வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு சிலர் வந்து 12 வயசில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிக்க மாட்டாங்க. 18 இயர்ஸ் வரைக்கும் கூட ஏஜ் அட்டன் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பார்க்கும்போது அந்த ஓவரி வந்து ரொம்ப ஷ்ரிங்க்டாக இருக்கும். கர்ப்பப்பை வந்து 8 into 5 into 3 normal centimetre அப்படின்னா அந்தளவு கூட வளர்ந்துருக்காது, அப்போ சுருங்கியே இருக்கும். அந்த மாதிரி ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விதைப்பையும் வந்து ப்ராப்பராக வந்து வளர்ந்துருக்காது. டெஸ்டிஸோட சைஸ் வந்து ரொம்ப மினிமலாக இருக்கும். ஸோ உறுப்புகள் வந்து ப்ராப்பராக வளர்ச்சி அடைஞ்சாதான் அந்த ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் ஆகும். அப்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நில் ஸ்பெர்ம் கவுண்ட் நம்ம ஸ்பெர்ம் டெஸ்ட்டில் பார்த்தோன்னே செமன் அனாலிசிஸில் ஒரு ரிப்போர்ட்டில் காமிப்பாங்களே, பார்த்த உடனே ஒரு தடவை யூஎஸ்ஜி ஸ்க்ராட்டம் ஸ்கேன் எடுங்கன்னு சொல்லுவோம். அப்போ விதையினோட சைஸ் எப்படி இருக்குது, அதில் எதுவும் அடைப்புகள் இருக்கா, அந்த டக்கில் டியூப்ஸில் ஏதாவது அடைப்பு இருக்கா, இல்லை நீர்க்கட்டி ஏதாவது இருக்கா, எபிடெமல் சிஸ்டம்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி எதுவும் அனட்டாமிக்கலி அவங்களுக்கு ஏதாவது உருவ அமைப்பில் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அப்போ ரீசன் கண்டுபிடிக்க முடியும். ஒரு சிலருக்கு அன்டிசென்டட் டெஸ்டிஸ் இருக்கும். எப்படி பெண்களுக்கு வந்து ஓவரி வந்து வயிற்றுக்குள்ள இருக்கோ, அதே மாதிரி ஆண்களுக்குமே குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கும்போது அப்படிதான் இருக்கும். குழந்தை பிறக்கும்போது தான் அது டிசெண்ட் ஆகி வயிற்றுலேருந்து கீழே இறங்கும்.
ஓகே.
அப்போ விதைப்பை வந்து வெளியே காணப்படும். ஒரு சிலருக்கு வயிற்றுக்குள்ளேயே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்து வெளியே வச்சு தைப்பாங்க. ஸோ அன்டிசென்டட் டெஸ்டிஸ் இருக்கிறவங்களுக்கு. ஒரு சிலருக்கு ஒரு சைடு வெளியே இருக்கும், ஒரு சைடு வந்து உள்ளே இருக்கும். அதை மட்டும் சர்ஜரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எதுவும் கண்டிஷன்ஸ் இருக்காங்கிறத பார்ப்போம். அதே போல் டீனேஜ் பருவத்தில் ஏதாவது அம்மை நோய் இல்லை ஸ்மால் பாக்ஸ் அந்த மாதிரி எதுவும் வந்து அவங்க உடல் வந்து ரொம்ப வெப்பம் அடைஞ்சிருக்கும். அப்போது பொதுவாகவே எதுக்காக ஆண்களுக்கு வந்து வயிற்றுக்குள்ளே ஓவரி இருக்கிற மாதிரி இல்லாமல் கீழே இறங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெர்ம் ஒன்ஸ் ப்ரொடியூஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பாடி டெம்பரேச்சரோட -1ல் அது மெயின்டைன் ஆகி கூலிங் ஸ்டேட்டில் இருக்கணும். அப்போது இந்த அம்மை நோய் இந்த மாதிரி வரும்போது உடல் ரொம்ப வெப்பம் அடையும் போது விதைப்பை போய் அந்த சூடு தாக்கி சுத்தமாக ஸ்பெர்ம் கவுண்டே இல்லாத நிலைக்கு அப்பயே போயிருப்பாங்க. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் தான் அது வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்பெர்ம் கவுண்டே சுத்தமாக இல்லை. அப்போது ஹிஸ்ட்ரி கேட்போம், உங்களுக்கு எதுவும் அந்த மாதிரி அம்மை நோய் இது வந்துச்சா, அந்த டைம் நீங்கள் கேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, ஆமாம் அப்போ ரொம்ப சூடாக இருந்துச்சு. அப்போ யூஸ்வலி வந்து நம்ம இளநீர், நொங்கு, மோர் இதெல்லாம் குடிச்சு கொஞ்சம் பாடி கூலிங்காக வச்சுக்கணும்ல, அதை பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அதனால கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய ஆல்கஹால், ஸ்மோக்கிங் அடிக்ஷன், அதுக்கப்புறம் நைட் லைஃப், எதிர் அவங்க வேலையே இல்லைனாலும் நைட் லைஃப் கிளப்குள்ளே போகிறாங்க, இல்லை அப்படின்னா நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. ஆக மொத்தம் நைட்டில் யாரும் தூங்குறதில்ல. ஸோ இந்த மாதிரி வந்து இரவு வேளைகளில் கண் விழிச்சிருக்கும் போது உடல் வெப்பமாகும். அதே போல் ப்ராப்பராக நியூட்ரியன்ட் எடுக்காமல் வெறும் இட்லி, தோசை, ப்ரெட்டு இப்படி கார்போஹைட்ரேட் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து உங்களுக்கு சீட்ஸு, நட்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, கீரை இது யாரும் சாப்பிட்றதில்ல. ஸோ இதனாலேயும் வந்து பார்த்திங்கன்னா சத்துள்ள ஆகாரங்கள் உள்ளே போகாமல் ஃபைனல் எண்டு ப்ராடக்டாக தான் நமக்கு செமம் ஃபார்ம் ஆகும். இப்போ பொதுவாக சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, எலும்பு, மூளை, சுக்கிலம்னு சொல்லுவோம். சாரம்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு செந்நீராகிய ரத்தத்துக்கு போய், ஊனாகிய மசிலுக்கு போய், கொழுப்பாகிய ஃபேட்டுக்கு போய், அப்புறம் எலும்புன்னு சொல்லக்கூடிய போனு, அதுக்கப்புறம் அந்த சத்து வந்து போன் மேரோக்கு போய் ஃபைனல் எண்டு ப்ராடக்டாக ஸ்பெர்ம் வந்து 8வது நாள் தான் ப்ரொடியூஸ் ஆகும். இப்போ நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, 4 ஹவர்ஸில் கம்ப்ளீட் டைஜஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லி முடிச்சிடுறோம்.
ஓகே.
ஆனால் அகத்தியரோட பாடலில் இன்னைக்கு சாப்பிட்ட உணவு ஒரு விந்தணுவாக கன்வெர்ட் ஆகுற வரைக்கும், அந்த சத்து அதுக்கு போகிற வரைக்கும் அது டைஜஷன் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ 8 நாட்கள் ஆகுது நம்மளோட உண்ட உணவு ஒரு உயிர் சக்தியாக மாறுறதுக்கு.